Mega sale T-shirts starting at fifty nine, shirts starting one ninety nine, shoes up to seventy percent off. D N A clothing. இந்த வாசலில் தான் நான் நிற்கிறேன். இது பேப்பர் மில் சாலை. நம்முடைய உணவு வகையில் ஒரு மூன்று வகையாக இருக்கிறது. ஒன்று வெஜிடேரியன், அதாவது காய்கறிகளை சாப்பிடுவது. இரண்டாவது நான் வெஜிடேரியன், எந்த விலங்காக இருந்தாலும் அதனுடைய மாமிசத்தை சாப்பிடுவது. மூன்றாவது ஜெயின் ஃபுட், அதாவது ஜைனர்கள் அல்லது சமணர்கள் அவர்கள் உண்பது. அதில் இந்த கிழங்கு வகைகள் எல்லாம் இருக்காது. இப்படித்தான் மூன்று வகைகள். இதில் ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த வெஜிடேரியன் என்பதில் ஒரு கேள்வி. அது என்ன கேள்வி என்றால், பால் பால் வந்து வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா என்றால் அது நான் வெஜிடேரியன் தான். ஏனென்றால் பசுவின் ரத்தம் பாலாக அது வருகிறது. அது குழந்தைக்கு, அதனுடைய கன்றுக்குத்தான் அது. அதை எல்லோரும், என் நான் முதற்கொண்டு அந்த காலத்தில் முதற்கொண்டு எல்லோரும் அதை நான் வெஜிடேரியன் என்று சொல்வதில்லை. அது வெஜிடேரியனாக அவர்கள் மாற்றிவிட்டார்கள், அவர்கள் சௌரியத்திற்காகத்தான். முதல் விஷயம். இரண்டாவது முட்டை. முட்டை கோழியிலிருந்து வருவதுதான். கோழி சேவல் இணைவதால் கோழி முட்டை. இப்பொழுது அதுவும் வெஜிடேரியனாக மாறிவிட்டது. ஏனென்றால் இப்போ செயற்கை முறையாக அவர்கள் இந்த முட்டையை தயாரிக்கிறார்கள். அந்த குஞ்சுகள் வல்லவா, அதிலிருந்து முட்டையே வராது. அதனால் அது மாமிசத்திற்குத்தான். சிக்கன் சிக்கன் மீட் அதற்குத்தான். அதனால்தான் நான் விமர்சனம் செய்கிறேன். பால், முட்டை வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா, யார் எப்படி சௌகரியமோ அந்த அளவிற்கு அவர்கள் மாற்றிவிட்டார்கள். அவர் அவர்கள் சௌரியத்திற்காக நாம் வகைப்படுத்தினால் நான் சொல்வதுதான் சரி. கோழியும் பாலும் நான் வெஜிடேரியன் தான். மற்ற மரத்திலிருந்து கீரை முதற்கொண்டு, தண்டு முதற்கொண்டு, வேர் முதற்கொண்டு மரத்தில் கிடைப்பது அன அனையும் அனைத்துமே வெஜிடேரியன் தான். சைவ உணவு என்று சொல்வார்கள். சைவ உணவு தான் சைவம். எனவே நண்பர்களே, இதெல்லாம் என் மனதில் இருப்பது. ஒவ்வொரு நாளும் நான் நினைப்பதுண்டு. அதை இன்று காணொளியாக நான் செய்துவிட்டேன். அவ்வளவுதான்.